ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு காவி ஆட்டு மந்தையிலிருந்து பிரிந்த இரண்டு ஆடுகள் ஒன்றை ஒன்று சந்திக்கும் பொழுது திமுக அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருக்கின்றதே, நாம என்ன பண்றது, நாம தானே மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்ரமணியன் அவர்களும் சட்டத்துறை அமைச்சர், உலக புகழ்பெற்ற சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் சொன்ன கருத்துக்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஒவ்வொருத்தரா பேசிடுவோம், நம்ம பிரச்சனை வேணாம். முதல்ல சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்ரமணியன் பேசினதை சொல்லுவோம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பெண்களுக்கு அதிக சுகப்பிரசவம் இருந்துச்சு, இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போய் அறுவை சிகிச்சைகள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கு காரணம் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பெண்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டாங்கப்பா, ஒரு வேலையும் இல்லை, ஜாலியா என்ஜாய் பண்றாங்க, லைஃபை என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு பணிச்சுமை குறைஞ்சிட்டதுனால இன்னைக்கு அறுவை சிகிச்சைகள் அதிகரிச்சிருச்சு. அப்பெல்லாம் பெண்கள் நல்ல வேலை செஞ்சு ஆரோக்கியமா வச்சிருந்தாங்க உடலை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்புல இருந்து பல எதிர்ப்புகளை பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப நம்ம அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் மா சுப்ரமணியன் கிட்ட ஒன்னு ரெண்டு கேள்வி நமக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு ஏதாவது கேட்போம். இளம் வயது கர்ப்பம், நடுத்தர வயது கர்ப்பம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிசேரியனுக்கு காரணம் இல்லைங்களா? அறுவை சிகிச்சைக்கு காரணம் இல்லைங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம், தனியார் மருத்துவமனைகளோட லாப நோக்கு. பெரும்பாலான தனியார் மருத்துவமனைகள் லாப நோக்கோட செயல்படுறதுனால சுகப்பிரசவங்களை கூட சிசேரியனா மாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ தனியார் மருத்துவமனைகளோட லாப நோக்கு அப்படிங்கிறது அறுவை சிகிச்சைக்கு காரணம் இல்லையாங்க?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
மிக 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 முக்கியமான விஷயம் மூட நம்பிக்கை. இன்னைக்கு பொதுவா அதாவது ஏழ்மையில இருக்கிறவங்க, அரசு மருத்துவமனையை நம்பி இருக்கிற மக்கள் பெருசா அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஓரளவுக்கு மிடில் கிளாஸா, அப்பர் மிடில் கிளாஸா வசதி வாய்ந்தவங்களா இருக்கிறவங்க எல்லாம் தான் குழந்தை பெத்துக்கிறதுக்கான நேரத்தை காலத்தை மருத்துவர்கிட்ட கேட்காம, மருத்துவர் அறிவுரையை கேட்காம நேரா ஜோசியக்காரங்கிட்ட போயிட்டு நேரம் காலம் தேதி கிழமை எல்லாத்தையும் குறிச்சிட்டு வராங்க. இன்னைக்கு பெரும்பாலும் வசதி படைத்தவர்களோட பிரசவம் அப்படிங்கிறது, குழந்தை பெத்துக்கிறது அப்படிங்கிறது டாக்டர் நிர்ணயிக்கிற நேரம் காலம் எல்லாம் கிடையாது, ஜோசியக்காரன் நிர்ணயிக்கிற நேரம் காலத்துலதான் பெத்துக்கிறாங்க. மூட நம்பிக்கைகள் அதீதமா இந்த குழந்தை பெத்துக்கிற விஷயத்துல வளர்ந்துருக்கு. இதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு தனியார் மருத்துவமனைகளும் லாப வேட்டையா ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த சிசேரியனுக்கு காரணம் இல்லைங்களா சார்?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
அப்படி தானே சொல்ல வரீங்க? இத்தனை காரணிகள் இருக்கு. ஆனா நீங்க தூக்கிட்டு வந்த நேரா பெண்களை ஒரு சனாதனவாதி சங்கி என்ன சொல்வானோ அந்த மாதிரி அமைச்சர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறது, பெண்களுக்கு பணிச்சுமை இல்லை அதனால குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாத, கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு வாதமா தான் நம்ம பாக்குறோம். இன்னைக்கு இப்ப பெண்கள் அப்படிதான் பொது வெளியில வேலை குறைவா தான் சொகுசு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா? இன்னும் சொல்ல போனா இவர் சொல்ற அந்த இருபது வருடத்திற்கு முந்தைய வாழ்க்கையை விட இன்னைக்கு பெண்கள் அதிக பணிச்சுமைக்கு ஆளாயிருக்காங்க. இன்னைக்கு அடுப்பங்கரை மாறி இருக்கலாம், சமையல் அறை மாறி இருக்கலாம். ஆனா அந்த மாடர்ன் சமையல் அறையோட சேர்த்து இன்னைக்கு அவங்க பொருளாதார ரீதியில தங்களை வலுவாக்கிக்க, தன் குடும்பத்தை வலுவாக்கிக்க கணவன் மனைவின்னு ரெண்டு பேரும் வேலை போறாங்க, இல்ல மனைவி மட்டும் வேலைக்கு போறாங்க அப்படின்னு சமையலறையும் பாத்துக்கிறாங்க, அலுவலகத்தையும் பாத்துக்கிறாங்க, சமையற்கட்டையும் பாத்துக்கிறாங்க, வெளியில வேலைக்கு போயும் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு வேலையும் இன்னைக்கு அவங்க தொடர வேண்டியதா இருக்கு. பல இடங்கள்ல பல குடும்பங்கள்ல பெண்கள் மட்டுமே வீட்டு வேலையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. வீட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியே அலுவலகத்துக்கு போ போக வேண்டியதா இருக்கு. நைட் லேட்டா வந்து மறுபடியும் அவங்களே சமைக்கிற நிலைமையை, குழந்தைய பாத்துக்கிற நிலைமை அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. பெண்கள் கிட்ட இருந்து முழுசா எந்த பணிச்சுமையும் குறையல. இன்னைக்கு விறகடுப்பு கேஸ் அடுப்பா மாறி இருக்கலாம், இன்னைக்கு மிக்சி கிரைண்டர் வந்திருக்கலாம் அம்மிக்கல்லை தாண்டி. ஆனா அது அது அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யற மாதிரி அந்த நேரத்தை எல்லாம் விட அதிக நேரத்தை அலுவலகங்கள்ல செயல் செலவிடுற மாதிரி, வெளியே வே மற்ற வேலைகளுக்கு செலவிடுற மாதிரி பெண்கள் இன்னமும் பறந்துகிட்டு இருக்காங்க, தீயா ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி தொடர்ந்து அவங்களோட பணிச்சுமையோ யாரோட வாழ்க்கையும் பெருசா அப்படியே சொகுசு வாழ்க்கையெல்லாம் மாறிடல. பொதுமக்கள் கிட்ட என்ன எண்ணம் ஏற்படணும் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு, இல்ல இவர் பேசுனதுனால என்ன எண்ணம் ஏற்படும் அப்படின்னா, நம்ம சுகாதாரத்துறை அமைச்சரே சொல்லிட்டாருப்பா, படிச்சவர்ப்பா, டாக்டருங்களுக்கெல்லாம் அமைச்சரா இருக்கிறவர்ப்பா, அவரே சொல்லிட்டாருப்பா, அப்போ பெண்கள் வேலை செஞ்சாதான் சுகப்பிரசவம் ஆகும் போல அப்படின்னு ஆண்கள் எல்லாம் என்ன மனநிலைக்கு கொண்டு வராரு அப்படின்னா, ஏய் நாளையில இருந்து மிக்சி கிரைண்டர்லாம் ஓரம் கட்டிடு, அம்மியில தான் நீ மசாலா அரைக்கிற, ஆட்டுக்கல்ல தான் நீ இட்லி மாவு ஆட்டுற அப்படிங்கிற மனநிலைக்கு ஆண்களை கொண்டு வராரு. பெண்கள் மேல ஒரு வன்முறையை ஆண்கள் ஏவுறதுக்கு இவரோட பேச்சும் ஒரு காரணமா அமைய வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா ஒரு அமைச்சரே அப்படி பேசும்போது அதுதான் உண்மையான காரணம் சுகப்பிரசவத்துக்கு, அதுக்கு அது செஞ்சா நடக்கும்னு ஒரு ஆண் நம்ப மாட்டானா? இதை எப்படி ஒரு அமைச்சர் பொது வெளியில பகிரங்கமா பேச முடியும்? அவர் வெளிப்படுத்தின கருத்து அப்படிங்கிறது சமூகத்துக்கு எதிரான சமூக விரோத கருத்தா தான் இதையும் நம்ம அணுக வேண்டியதா இருக்கு. அடுத்த அமைச்சர் அவர் தான் ரொம்ப ஸ்பெஷல், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசின கருத்து. அதை நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பேசலாம்னு இருந்தோம், அதுக்குள்ள நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி நம்மளை கொஞ்சம் பிஸி ஆகிருச்சு, அதனால இதோட சேர்த்து பேசிடலாம் அப்படின்னு தான். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அட அட அது பொன்னேட்டுல பொறிக்க வேண்டிய விஷயம், திராவிட மாடல் அரசே ராமாயணத்தோட நீட்சி தான் அப்படின்ட்டார். திராவிட மாடல் அரசுக்கு முன்னோடி ராமாயணம் தான், ராமர் நடத்தின ஆட்சி தாங்க திராவிட மாடல் அரசுன்னாரு பாருங்க. அடேங்க அப்பா போடு, அந்த அளவுக்கு அருமையா பேசிவிட்டாரு. இப்போ திராவிட நாங்க என்ன நினைச்சோம் திராவிட மாடல் அரசுன்னா, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், அதை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டின்னு சொன்ன தந்தை பெரியார் வழியில் நடக்கிற அரசு தான் திராவிட மாடல் அரசுன்னு நாங்க நினைச்சிட்டோங்க.
ஆரியம் அப்படிங்கிறது ஒரு மாயை அப்படின்னு சொல்லிட்டு அதை மக்களுக்கு விளக்குற வகையில பல மேற்கோள்களை காட்டி புத்தகமே எழுதினார் பாருங்க, ஆரிய மாயைன்னு அறிஞர் அண்ணா. அவர் வழியில நடக்கிறதான் திராவிட மாடல் அரசுன்னு நாங்க நினைச்சுங்க. எல்லோருக்கும் எல்லாம், எல்லாம் சமம், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், யா படிக்கணும்னு நினைக்கிறவன் படிக்கணும், எந்த தொழிலை யாரும் செய்யலாம் அப்படின்னு எந்த வர்ண பேதமும் வர்க்க பேதமும் சாதி பேதமும் இல்லாம சமத்துவத்தோட சமத்துவத்தோட நடக்கிறதான் திராவிட மாடல் அரசுன்னு நாங்க நினைச்சு போட்டோங்க. இப்படித்தான் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்னா பாருங்க. ஆனா அமைச்சர் சொல்லும் போதுதான், அதுவும் சட்டத்துறை அமைச்சர் சொல்லும் போதுதான் தெரியுது, திராவிட மாடல் அரசுங்கிறது ராமர் நடத்திய ஆட்சி அப்படின்னு. சமத்துவமும் சமூக நீதியும் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஆட்சி செஞ்சவர் ராமராங்க. விஜய் டிவி ராமர் இல்ல, ராமாயண ராமர். ராமர் ஆட்சியோட நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சின்னா இனிமே சட்டத்துறை அமைச்சரும் திராவிட மாடல் ஆட்சியும் பெண்களை நெருப்புல இறங்க சொல்வீங்களோ? ஸ்திரீ தர்மம், ஸ்திரீ தர்மம் பேசுவீங்களோ? பெண்கள் எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும், முகத்தை மூடணும், ஒரு ஸ்திரீயானவள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்திரீ தர்மம் வேற பேசுவீங்களோ? பெண்கள் எல்லாம் நெருப்புல நடக்க விட்டுட்டு ஸ்திரீ தர்மம் பேசிக்கிட்டு இருந்தா திராவிட மாடல் ஆட்சி பேஸ் பேஸ் விளங்கிரும். மட்டும் இல்லாம சமூக நீதியை நிலைநாட்டினார் ராமரு, சமத்துவத்தை நிலைநாட்டினார் ராமருன்னாரு பாருங்க. நமக்கு அப்படியே மைண்ட்லாம் எங்கேயோ போகுது. அதாவது எப்படி தெரியுமா ராமர் சமூக நீதியும் சமத்துவத்தையும் நிலைநாட்டினாரு? ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒருத்தன் படிச்சான் அப்படிங்கிறதுக்காக, சம்பூகன் படிச்சான் அப்படிங்கிறதுக்காக, தவம் புரிஞ்சான் அப்படிங்கிறதுக்காக அவனோட தலையை தன் வாள் எடுத்து தலையை துண்டாக்கிட்டார். ஏன்னா பார்ப்பனர் அல்லாத ஒருத்தன் படிச்சா பாப்பான் வீட்டுக்கு ஆகாதான், அவன் வீட்டுல மரணம் விழுகுமா, சாவு விழுகுமா. அவன் வீட்டுல பாப்பான் வீட்டுல எங்க சாவு நடந்தாலும் அதுக்கு நாம படிக்கிறது தான் காரணமா அப்படின்னு பாப்பான் சொன்னதை அப்படியே எஸ் your honour, அப் நீங்க சொன்னா சரிதான் யுவர் ஆனர்னு ஏத்துக்கிட்டு பார்ப்பனர்களோட கட்டளையை நிறைவேற்ற சம்பூகனை போய் தலையை வெட்டி துண்டா தூக்கி எறிஞ்சவர் தான் ராமர். விஜய் டிவி ராமர் இல்ல, ராமாயண ராமர். நம்ம எச் ராஜா ஸ்டைல்ல சொல்லணும்னா ராமாயணம் மகாபாரதம்ங்கிற புனை சுருட்டுக்களோட நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி போலயே. இது தெரியாம போச்சே நமக்கு. நம்ம சட்டத்துறை அமைச்சர் தான் இப்பதான் சொல்லியிருக்காரு, எல்லாரும் தெரிஞ்சுப்போம். இனிமே தமிழ்நாட்டுல முழுக்க பெண்களை தீயில இறக்குவோம், இஸ்திரி தர்மம் பேசுவோம், படிக்கிறவனை எல்லாம் தலையை வெட்டி கொள்வோம் அப்படித்தான் சொல்ல வர்றாரு போல. இவரெல்லாம் சட்டத்துறை அமைச்சரா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜிக்கே ஜாமீன் கூட கிடைக்கல போல. இப்பேற்பட்ட ஆளுங்கெல்லாம் சட்டத்துறை அமைச்சரா, ஆலோசகரா, தீ திராவிட மாடல் ஆட்சியோட பொறுப்புகள்ல அதிகாரங்கள்ல இருந்தா அந்த ஆட்சி எப்படி நடக்கும்? இது உண்மையிலேயே மக்களுக்கான திராவிட மாடல் ஆட்சி தான், சமத்துவத்தை விரும்புற ஆட்சி தான் அப்படின்னா இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்துல இருந்து இல்ல, கட்சியை விட்டு தூக்கி வீசுங்க முதல்ல.
ஒரு சங்கி கூட வந்து தமிழ்நாட்டை இப்படி பேச மாட்டான். சங்கி கூட, காவி சங்கி கூட, காவி ஆடுகள் கூட இப்படி பேசாது. திராவிட மாடல் ஆட்சிக்கு ராமர் தான் முன்னோடின்னு பெரியார் வழி வந்த அண்ணா வழி வந்த ஆட்சியை ராமரோட ஒப்பிட்டு அவமானப்படுத்துறது, இதெல்லாம் ஒரு அமைச்சர் செய்யற வேலையா? கலைஞர் காலத்துல எல்லாம் திமுக மக்களோட நெருங்கிய தொடர்புல இருப்பாங்க. அதாவது ஏழை எளிய பொதுமக்கள், வெகுஜன மக்கள், அவங்களோட உணர்வுகள் என்ன, அவங்க கிட்ட என்ன விஷயங்கள் பேசு பொருளா இருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட தொடர்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கலைஞர் எல்லாம். ஆனா இன்னைக்கு மக்கள் ஒரு பக்கம் ஒண்ணு, மக்கள் கிட்ட ஒண்ணு பேசு பொருளா இருக்கு, மக்கள் கிட்ட ஒரு வதந்தி பரவி இருக்கு. ஆனா அதை பத்தி எல்லாம் திமுக கண்டுக்கவே மாட்டேங்குது. திமுக நிர்வாகிகள் அதெல்லாம் மறுத்து பேச மாட்டாங்க, மக்கள் கிட்ட எதிர் பிரச்சாரங்களை மேற்கொள்ளவே மாட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டத்துல அப்படிதான் நம்ம ஏற்கனவே ஒண்ணு சொல்லியிருந்தோம். விஸ்வகர்மா திட்டத்தை பொய்யா மாத்தி திரிச்சு பேசி மோடி வந்தா உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் தருவாரு, காசு உங்க அக்கௌண்ட்ல போடுவாரு, அதுக்கு முத கட்டமா ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு தருவாரு, மோடி வந்தா மட்டும்தான் அது ஃப்ரீ, இல்லைன்னா நீங்க திரும்ப கட்டணும் அப்படின்னு ஒரு பொய் வதந்தியை பரப்புறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை ஒரு மாசம் கழிச்சு தான் சன் டிவிலேயே செய்தியா போட்டிருந்தாங்க, நாம சொல்லி ஒரு மாசம் கழிச்சு தான். அதே போலதான் இப்பவும் ஒரு வதந்தி வெகு வெகு மக்கள் கிட்ட பரவிக்கிட்டு இருக்கு. என்ன வதந்தின்னா, இன்னைக்கு இபி பில் ஏறிடுச்சு. இபி பில் ஏறினது அது நம்ம கண்டிப்பா கண்டிக்கத்தக்கதுதான், மக்கள் கிட்ட சுமை சுமத்த முடியாது. ஆனா இபி பில் ஏறிச்சு, போன் பில் ஏறிச்சு, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் திமுக தான் அப்படிங்கிற வதந்தியை சங்கிக்கிட்டும் வெகு மக்கள் கிட்ட பரப்புது, பெண்கள் கிட்ட பரப்புது. ஜியோக்காரன் போன் பில்லை ஏத்துனதுக்கும் ஏர்டெல் போன் பில்லை ஏத்துனதுக்கும் திமுக திமுக ஆட்சி தான் காரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காரணம்னு வதந்தி பரப்புறான். திமுக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர் இவங்கெல்லாம் என்ன மக்களோட தொடர்பு இருக்கீங்க? மக்கள் கிட்ட எவ்வளவு எளிமையா வதந்தியை பரப்பிட்டு போயிடுறான். அதுக்கு எதிர்த்தாக்க எதிர்க்க பதில் கவுண்டர் நீங்க எங்க கொடுக்குறீங்க? மக்கள் கிட்ட எங்க பேசுறீங்க? திமுக தங்களோட உள்கட்சி கட்டமைப்புல கவனம் செலுத்தி வெகுஜன மக்கள் கிட்ட தொடர்ந்து தொடர்புல இருந்தாதான் அவங்க கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எந்த அதிகாரத்துல இருக்கிறவங்களும் எந்த பொறுப்புல இருக்கிறவங்களும் எந்த கட்சியில இருக்கிறவங்களும் யாரா இருந்தாலும் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை, சனாதன கருத்துக்களை பேசினா அவங்களை எதிர்த்து தொடர்ந்து களமாடுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.